பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா காமாட்சியை கும்பிடுறதை இந்த பொண்ணு விடவே இல்லை. காமாட்சியினோட தீவிர பக்தி அவ தொடர்ந்து வந்து வழிபாடு பண்ணிட்டே இருக்கா. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எப்படி ஜீவனம் பண்றாங்க அப்படின்னா, சத்தியவான் காட்டுக்கு போயிட்டு விறகு வெட்டி அதை வியாபாரம் பண்ணி அவங்க ஜீவனம் அப்படின்றது பண்றாங்க. ஒரு நாள் சத்தியவான் வந்து பாத்தீங்கன்னா காட்டுக்கு போறான். அப்ப சாவித்திரிக்கு தெரியுது ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படின்னு. அதனால நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சத்தியவான் கூட போறான். விறகு வெட்டுறான். விறகு வெட்டுற களைப்புல சாவித்திரினோட மடியில படுத்து உறங்கலாகிறான். அப்ப சாவித்திரிக்கு யாரோ ஒரு ஆஜோனுபாவமா ஒரு மனுஷர் வராரு, நல்ல தேஜஸா ஆஜோனுபாவமா ஒரு மனுஷர் வந்து சத்தியவானு வந்து இப்படி பண்ணி அவனோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மாவை விளக்கு ரூபத்துல, அதாவது வெளிச்சமா எடுத்துட்டு போறத பாக்குறா. அப்ப வந்து சாவித்திரி புரிஞ்சுக்கிறா, அவன் யம தர்மராஜன், நம்ம கணவனோட உயிரை எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, அந்த உடலை பத்திரப்படுத்திடுறா. பத்திரப்படுத்திட்டு அவ கண்ணுக்கு யமன் தெரியுறான். எதனால அப்படின்னா தாயார் காமாட்சியை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வழிபாடு பண்றதுனால அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மகிமை அப்படின்றது இயற்கையாவே இருக்கு. அதுக்கும் மேல அவ நல்ல பதிவிரதை, அதனால அவளுக்கு அந்த விஷயம் தெரியுது.